கடந்த 2.5 வருடங்களுக்கு முன்னால நான் திருநெல்வேலி பக்கத்துல நான் ஒரு யதார்த்தமா ஒரு டிராவல், ஒரு கோவில் திருவிழா விஷயத்துக்காக நான் போய்கிட்டு இருக்கேன் போல கண்ட ஒரு நிகழ்ச்சியை பகிர்ந்துக்கிறேன் நான் நினைக்கிறேன். இதே மார்கழி மாதம் தான் காலையில ஒரு 5 மணி 5:30 இருக்கும் போல ஒரு வயதான ஒரு அம்மா ஒரு அப்பா ரெண்டு பேருமே அவங்க மேலாடை இல்லாம அவங்களோட யாத்திரைகள்ல ஒரு தூக்குவாளியை தூக்கிக்கிட்டு ஒரு அவங்களோட வயக்காட்டு வழியா அவங்க போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த தூக்குவாளியோட அந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டு காலையில அந்த பிரம்ம முகூர்த்தத்துல அந்த மார்கழி மாதத்துல அந்த உச்சி குளிர்ற நேரத்துல நாம வந்து இப்படி ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை நாம வந்து ஒரு அங்கேயே போட்டுட்டு கூட கீழே இறங்கி நடக்க முடியாத அந்த நேரத்துல அவங்க வந்து மேலாடை இல்லாம வந்து ஒரு தலப்பா கட்டி அந்த ஒரு மார்கழி மாதத்துல அவங்க செய்யற அந்த யாத்திரைகள் அவங்கள வழிமறித்து நான் கேட்டேன், இத்தனை வருட காலங்களா நீங்க வந்து இந்த மேலாடை இல்லாம போறதுக்கு ஏதாவது ரகசியங்கள் இருக்கா அப்படின்னு. நம்மளோட ரத்தம் சுண்டாத வேற நம்மளோட உடம்புல குளிர் வராது அப்படின்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம் தான். இன்னைக்கு நாம வந்து ஒரு அங்கியை போட்டுட்டு நம்மளோட மேல ஆடைகளை போட்டு அத்தனையும் அடுக்கடுக்கா நம்மளோட ஆடைகளை பொத்தி அதுக்கு மேல ஒரு அங்கியோ சால்வையோ போர்வையோ பொத்திக்கிட்டு நம்ம வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு நடுங்கி போய்கிட்டு நிக்கிற அந்த காலகட்டத்துல இந்த சூழல்ல ஒரு வயதான ஒரு தாத்தா பாட்டி சொல்லலாம், அந்த மாதிரியா ஒரு சூழல்ல இருக்கவங்க வந்து மேலாடை இல்லாம போறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா நம்மளோட உடம்புல உள்ள ரத்தங்கள் சுண்டாம இருக்கணும், ரத்தம் சூடாகணும், நல்ல இள ரத்தம் ஓடணும் அப்படின்னா நம்மளோட பிரம்ம முகூர்த்தத்துல நாம எந்திரிச்சு நம்ம வயல் வெளியை பார்த்து நாம ஓட தொடங்கும் போல நாம சுவாசிக்கிற அந்த காற்றானது வந்து நம்மளோட உடல் உறுப்பு அத்தனையும் தன்னை அறியாம ஒரு சமநிலைக்கு நம்மளை மாற்றி கொண்டு வரும். படிக்காத அந்த ஒரு பாமர அந்த ஒரு பெரியோர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நாம மருந்து மாத்திரைகளிலேயே நம்மளோட வாழ்க்கையை நாம ஓட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள நாலு சுவத்துக்குள்ள நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்ன்றது தெரியாத நிலையில நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம் போல எதுவுமே இல்லாம பச்சில வைத்தியத்தையும் மிச்ச மீதி இருக்க சோறையும் பழைய சாதத்தை போட்டு தூக்கல்ல தூக்கிக்கிட்டு வயல் வெளியில போய் வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ற அந்த ஒரு மா மனிதர்களுக்கு ஈடான வாழ்க்கையை நாம எப்ப வாழ்ந்துட முடியும்? கையில பிறந்த குழந்தைகளுக்கு டானிக்கியோட தான் அன்னைக்கு வந்து இன்னைக்கு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்குறோமோ இல்லையோ டானிக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ரத்தத்துல ஓடுற அத்தனை ஜீன்களுமே ஏதாவது ஒரு ஆல்கஹால், ஏதாவது ஒரு ஆல்கஹால் இல்லாம ஒரு மெடிசன் இல்லைன்னு சொல்றாங்க. அதே மாதிரியே தான் ஒரு இனிப்பு இல்லாம ஒரு மெடிசன் இல்லைன்றாங்க. இன்னைக்கு சுகர் பிரச்சனை, அதே மாதிரியே வந்து மது போதை அத்தனையிலுமே வந்து அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. எல்லாமே நம்மளோட இயற்கையோட நம்மளோட வாழ்க்கையை நெருக்கத்தை நம்மளோட பிணைப்பை வந்து நாம வந்து தொலைச்சிட்டு எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம அந்த யதார்த்தமான வாழ்க்கையை மார்கழி மாதத்துல அனுபவிக்க வேண்டிய அருமையான ஒரு காலச்சூழ்நிலையும் அருமையான ஒரு ஆக்சிஜனையும் நாம உணரக்கூட முடியாம வீட்டுக்குள்ள இழுத்து பொத்திக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? அந்த முதியோர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பாடங்கள் தான் என்ன. அவங்க வந்து 85 வயசு 90 வயசு ஆகும் போல அந்த வாழ்க்கையை சர்வசாதாரணமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஓடிக்கிட்டு இருக்காங்க. கணவன் முன்னாடி போறாரு, பின்னாடி தூக்காளி தூக்கிட்டு அவங்க ஓடுறாங்க, அவர் தோல்ல மம்பட்டியை போட்டுட்டு போயிட்டு இருக்காரு. இது எல்லாமே சாதாரணமான நிகழ்வுகள். அவங்க சாதாரணமா வாழ்ற வாழ்க்கையை தான் நாம போராடி போராடி வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம வாழ்ற வாழ்க்கைய நாம நல்ல நிலையில நம்மளோட வாழ்க்கை தரத்தை மாற்றணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கணும். அதிகாலை பொழுது 6 மணிக்கு முன்னாடி நாம தூங்கவே கூடாது. 6 மணிக்கு பின்னாடி, 6 மணிக்கு முன்பு நாம எழுந்திருக்கணும். நம்மளோட உடல் அசைவுகள், நம்மளோட ஓட்டப்பந்தயம், நம்மளோட நீச்சல், நம்மளோட சைக்கிளிங், நம்மளோட காலக்கடனை முடிஞ்ச உடனே நம்மளோட ஒரு 1.5 மணி நேரம் நம்மளோட உடல் சரீரங்களை வந்து நம்மளோட அசைவுகள் கொடுக்கணும். இயற்கையான காற்றுகளை சுவாசிக்கணும். நம்மளோட நாடி நரம்புகள் அத்தனையும் பலப்படணும் அப்படின்னா நம்மள சராசரியான வாழ்க்கை வாழணும் அப்படின்றது அந்த வயதான அந்த ஒரு மா மனிதர்கள் கற்றுக் கொடுத்த அந்த ஒரு பாடம். காலை அதிகாலையில அன்னைக்கு 85 90 வயசு வரை அவங்க சர்வசாதாரணமா வாழ்றாங்கன்னா அந்த வாழ்க்கைக்கு வந்து அவங்க அதிகாலை பொழுதுல எழுந்திருக்கிறதா அவங்களோட மிகப்பெரிய ஒரு வெற்றி, அவங்களோட இந்த வாழ்க்கைக்கு நீண்டு போறதுக்கான ஒரு அடையாளம் அப்படின்றது தான் இன்னைக்கு அவங்க எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். அது இன்னைக்கு நான் வந்து அதை அனுபவிக்க முடியுமான்னு தெரியல. ஆனா முடிஞ்ச மட்டுக்கு நானும் போராடிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்காக ஒரு பெரிய போராட்டம் போராடிக்கிட்டு இருக்கேன். அந்த போராட்டம் இன்னைக்கு நிச்சயம் நம்ம எல்லாருமே அது ஒரு பெரிய பாடமா அமையணும்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து நிச்சயம் கூடுமான வர நம்ம அதிகாலை நம்ம வந்து எழுந்திருக்கிறதுனால இந்த மார்கழி மாதமும் நம்ம மனிதமும் மிகப்பெரிய ஒரு பிணக்கமான ஒரு சூழலை நாம வந்து அடைவோம்ன்றதான் அன்னைக்கு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குது. இந்த மார்கழி மாதத்துல மட்டும்தான் ஓசோன் படலம் நமக்கு ரொம்ப பக்கத்துல நெருங்கிய நிலையில நம்மளோட இருக்கும். நம்மளோட மனித இனத்தை, மனித இந்த பூமி பந்தத்துல ஜீவராசிகள் அனைத்தும் நம்ம சூரியனால் பாதிக்கப்படாத அளவுக்கு நம்மளை காத்து நிற்கிறக்கூடிய மிகப்பெரிய ஒரு பந்தமா, நமக்கு மிகப்பெரிய ஒரு கவச உடையா இருக்கிற அந்த ஓசோன் படலத்துல கூட மனிதனோட சுய கௌரவத்துல, சுய புத்தியில, ஆணவத்தினால அழிக்கப்படுற மரம் செடி கொடினால இன்னைக்கு நாம வந்து எப்படி எல்லாம் இந்த ஓசோன் படலத்தை ஓட்டை விழ வச்சு நாம எவ்வளவு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னை வரும் காலங்கள்ல நம்மளோட தலைமுறைகள் அனைத்தும் நாம நல்ல நிலையில நம்மளோட வாழ்க்கையை சராசரியா மாத்தணும்னா இந்த மார்கழி மாதத்துல நாம எப்படி வந்து ஓசோன் படலம் நம்ம பக்கத்துல வருதோ அதே மாதிரியா வாழ்நாள் முழுவதும் இந்த ஓசோன் படலத்துல ஓட்டை இல்லாம வாழணும்னா நாம வாழ்ற வாழ்க்கையில அதிகாலையில எழுந்திருக்கணும். அதே மாதிரியா ஒவ்வொரு மனிதனும் பிறந்ததுக்கு ஒரு அடையாளமா பல மரங்களை நட்டு வைக்கணும் அப்படின்றதான் நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.